அத்தியாயம் - 27. வெற்றி வீரா். சோழ நாட்டை சேர்ந்த திருவெண்காடுங்கிற கிராமம் அன்னைக்கு அல்லோல கல்லோலப்பட்டுட்டு இருக்கு. என்னன்னு கேட்டா, பல்லவ சாம்ராஜ்யத்தின் குமார சக்கரவர்த்தி நரசிம்மரும் அவரோட தளபதி பரஞ்சோதியும் அந்த கிராமத்துக்கு வரப்போறாங்க. 2 நாளைக்கு முன்னக்கூட்டி பாண்டிய சைனியத்துக்கும் பல்லவ சைனியத்துக்கும் இடையில கொள்ளிடக்கரையில ஒரு பெரிய போர் நடக்கு. அந்த போர்ல பாண்டிய மன்னன் ஜெயந்தவர்மன் தோல்வி அடைஞ்சு புறமுதுகிட்டு ஓடுறான். பல்லவ சைனியம் ஜெயிக்குது. இந்த பல்லவ சைனியத்தோட வெற்றிக்கு காரணம் முழுக்க முழுக்க மாமல்லரும் பரஞ்சோதியும் மட்டும்தான் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் நம்புறாங்க. அப்பேற்பட்ட வீராதி வீரர்கள் அந்த கிராமத்துக்கு வராங்கன்னா அந்த கிராமவாசிகள் சந்தோஷமா இருக்கிறதுல ஆச்சரியம் ஒண்ணும் இல்லையே. அந்த கிராம மக்களுக்கு இன்னொரு அதிர்ஷ்டமும் கிடைச்சிருந்துச்சு. என்னன்னு கேட்டா, 10 நாளைக்கு முன்னுக்கூட்டி திருநாவுக்கரசர் பெருமான் அந்த கிராமத்துக்கு வந்திருக்கிறாரு. அங்க உள்ள ஆலயங்களை சுத்தம் பண்றாரு, தன்னோட இன்னிசை பாடல்களை பாடுறாரு, மக்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கிக்கிட்டு இருக்கிறாரு. மாமல்லரும் பரஞ்சோதியும் திருநாவுக்கரசரை பாக்குறதுக்காகத்தான் வராங்கன்னு கொஞ்சம் மக்கள் பேசிக்கிறாங்க. ஆனா நமச்சிவாய வைத்தியர் வீட்டை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் மாமல்லரும் பரஞ்சோதியும் எதுக்காக அந்த ஊருக்கு வராங்கன்னு. சாதாரணமா ரொம்ப அமைதியா இருக்கக்கூடிய நமச்சிவாய வைத்தியர் அன்னைக்கு வீட்டுக்கும் வாசலுக்கும் ஒரு 100 தடவையாச்சும் அலைஞ்சிருப்பாரு. நமச்சிவாய வைத்தியரோட மனைவி தான் பொண்ணு உமையாளை அலங்கரிக்கிறதுல ரொம்ப ஸ்ரத்த எடுத்துக்கிறாங்க. உமையாளோட தம்பியும் தங்கச்சியும் உமையாள ரொம்பவே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா உமையாளோட மனசு மட்டும் படபட படபடன்னு அடிச்சுக்குது, பயப்பட ஆரம்பிக்கிறா. பரஞ்சோதியோட அம்மா தான் பையனை எதிர்பார்த்து கண்ணுல கண்ணீரோட நின்றுட்டு இருக்கிறாங்க. திருவெண்காடு என்னவோ இப்படி பரபரப்பா இருக்க, திருவெண்காட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிற மாமல்லரையும் பரஞ்சோதியும் பாத்தீங்கன்னா மாமல்லர் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. பரஞ்சோதி ஏண்டா வாரோங்கிற மாதிரி வந்துகிட்டு இருக்கிறாரு. மாமல்லர் என்னவோ குதிரையை ஓட்டுறதோட நிக்காம பரஞ்சோதியவும் சேர்த்து ஓட்டிட்டு இருக்கிறாரு. என்ன தளபதி, உங்க குதிரை ஏன் இப்படி பின்வாங்குது? உங்க அவசரம் உங்க குதிரைக்கு தெரியல போல இருக்க, வேணா நம்ம 2 பேரும் குதிரையை மாத்திக்கிடுவோமா அப்படிங்கிறாரு மாமல்லர். அவ்வளவுதான், பரஞ்சோதி இப்படி மாமல்லரை ஒரு பார்வை பாக்குறாரு. இத்தோட விடல நம்ம மாமல்லர் தளபதியை பார்த்து சொல்றாரு, என்ன தளபதி, கட்டிக்க போற பொண்ணதானே பார்க்க போறீங்க, அதுக்கு எதுக்கு கொலைக்களத்துக்கு போற மாதிரி வாரீங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமும் விடல. சரி சரி, பயப்படாம வாங்க, உமையாள் கிட்ட நல்லபடியா 4 வார்த்தை சொல்லி உங்களை திட்டாம நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு மாமல்லர். மாமல்லர் இப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டே வராரு. இத பரஞ்சோதியால தாங்கவே முடியல. உடனே ஒரு நிலையில பரஞ்சோதி சொல்றாரு, பிரபு, என்னோட மனநிலை புரியாம நீங்க என்னைய கிண்டல் பண்ணிட்டே இருக்காதீங்க.
நீங்க என்னைய வற்புறுத்தினதுனாலதான் நான் சரின்னு சொன்னேன், இல்லைன்னா எனக்கு இங்க வர்றதுக்கு விருப்பமே இல்லை. உங்களுக்கு புண்ணியமா போட்டோம், நான் திரும்பி போறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. நீங்க எனக்காக ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்க பிரபு. எங்க அம்மாவை போய் பார்த்து நான் நல்லா இருக்கேங்கிறத சொல்லிருங்க. நான் அவங்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாததுனால அவங்கள பார்க்க வெக்கப்பட்டு போய் நான் போயிட்டேங்கிறதையும் நீங்க தெரிவிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி உணர்ச்சி ததும்பிய குரல்ல சொன்ன உடனே மாமல்லரே கொஞ்சம் பயந்துட்டாரு. தளபதி, உங்களோட தாயாருக்கு நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க, அதை ஏன் நிறைவேற்ற முடியல அப்படின்னு உண்மையாவே கேக்குறாரு. பிரபு, எதுக்காக நான் பிறந்த ஊரையும் வீட்டையும் விட்டுட்டு கிளம்பினேன்னு உங்களுக்கு சொன்னேனா இல்லையா? அது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? என்னோட மாமா பொண்ணு நல்ல படிச்ச பொண்ணு. அந்த பொண்ணை படிக்காத எனக்கு கெட்டி கொடுக்கறதுக்கு எங்க மாமாக்கு பிரியம் இல்லை. என் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காகயாச்சும் நான் படிக்கணுங்கிறதுனாலதான் காஞ்சி மாநகருக்கே நான் கிளம்பி வந்தேன். காஞ்சி மாநகர்ல வந்து திருநாவுக்கரசர் மடத்துல சேர்ந்து நல்லா படிச்சு சகலகலா வல்லவனா திரும்பி வரக்கூடிய எண்ணத்துலதான் அங்கேருந்து புறப்பட்டு வந்தேன். ஆனா நடந்தது என்ன? நான் வரும்போது எப்படி படிக்காத முட்டாளா இருந்தனோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் நான் இருக்கிறேன். திருநாவுக்கரசர் பெருமான கண்ணால கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லி பரஞ்சோதி வருத்தப்பட்டுக்கிட்டு வாராரு. இதை கேட்கிற நரசிம்ம பல்லவர் கலகல கலகலன்னு சிரிக்கிறாரு. அதை பார்த்த உடனே பரஞ்சோதிக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. உடனே பரஞ்சோதி சொல்றாரு, பல்லவகுமாரா, சிரிச்சு இன்னும் என் கோபத்தை அதிகப்படுத்தாதீங்க. வடக்கே போர் முனையிலிருந்து நான் உங்ககிட்ட வரும்போது சக்கரவர்த்தி என்ன சொல்லி அனுப்புனாரு? எனக்கு பாடம் சொல்லி கொடுக்க சொன்னாரா இல்லையா? நீங்க எனக்கு பாடம் சொல்லி கொடுக்கவும் இல்லை, நானா படிக்கிறதுக்கு என்னைய அனுமதிக்கவும் இல்லை. எப்போதாவது கொஞ்சம் நேரம் கிடைச்சி அந்த நேரத்துல நான் படிக்கலான்னு புத்தகத்தை கையில எடுத்தா அந்த நேரத்துலதான் ஆயனரோட குமாரிய பத்தி பேசி என் பொழுதெல்லாம் போக்கிட்டீங்க. இந்த ராஜகுலத்தினரை போல் சுயநலக்காரர்களை நான் வேற எங்கேயும் பார்த்ததில்லை அப்படிங்கிறாரு பரஞ்சோதி. இதை கேட்டு மாமல்லர் இன்னும் அதிகமா சிரிக்கிறார். மாமல்லரும் பரஞ்சோதியும் திருவெண்காட்டு கிராமத்துக்கு பக்கத்துல போறாங்க. அந்த கிராம மக்கள் எல்லாரும் முகப்புலையே நின்று அவங்க ரெண்டு பேரையும் வரவேற்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே மாமல்லருக்கு மண்டபப்பட்டு கிராம மக்கள் தங்களை வரவேற்றது தான் ஞாபகம் வருது. அன்னைக்கு ஆயனரும் சிவகாமியும் தான் முக்கிய வரவேற்பாளர்களா இருந்தாங்க. மாமல்லர் தன்னை யாருன்னு தெரிவிக்காம அவங்க கூட போய்கிட்டு இருந்தாரு. இதை நினைச்சு இப்ப சிரிச்சுக்கிட்டே வராரு. ஆகா, அதுக்கப்புறம் எத்தனை சம்பவங்கள் நடந்துருச்சு. இதுக்குள்ள கண்ணன் சிவகாமிய போய் மண்டபப்பட்டுல பார்த்திருப்பான். கொள்ளிடக்கரை சண்டைய பத்தியும் சொல்லியிருப்பான். பாண்டியன் புறமுதுகிட்டு ஓடுனதை பத்தியும் சொல்லியிருப்பான். சிவகாமி எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பா, எவ்வளவு ஆர்வத்தோட என்னைய வரவேற்க காத்துக்கிட்டு இருப்பா. இந்த தடவை அவளும் மற்ற கிராமவாசிகளோட சேர்ந்து என்னைய வரவேற்பாளா? மாமல்லர் தன்னை மறந்த நிலையில இப்படி யோசிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கும் போதே குமார சக்கரவர்த்தி நரசிம்ம பல்லவர் வாழ்க, கங்க மன்னனையும் மதுரை பாண்டியனையும் போரில் புறங்கண்ட வீர மாமல்லர் வாழ்க, வீர தளபதி பரஞ்சோதி வாழ்க அப்படின்னு கோஷங்கள் வானளாவ முட்டுது. அந்த எதிரொலி மாமல்லரின் பகல் கனவை கலைக்குது. மாமல்லரும் பரஞ்சோதியும் திருவெண்காட்டுக்குள்ள வந்துட்டாங்க. உமையாள் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிடுவாளா? நம்ம வீர தளபதி பரஞ்சோதிக்கு உமையாளை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களா? காத்திருப்போம்.